வணக்கம் மக்களே, நான் உங்கள் TAMILARASAN. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வேறு லெவல் ரிவெஞ்ச் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஆஃப்லைன் ப்ராங்குன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக 3 செட் எனிமி அடிச்சிட்டான். இதுக்கு பிறகு நம்ம எந்த மாதிரி ரஷ் பண்ணி எப்படி வெறித்தனமாக இந்த எனிமிகளை முடிக்கும் அப்படின்றது தான் இந்த கேம் பிளே. 3 செட் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டான். இது சிஎஸ் ரேங்க்டு மேட்ச் புள்ளி கிராண்ட் மாஸ்டர்னு சொல்லலாம். மாஸ்டர் போஸ்ட் பண்ணக்குள்ளே நம்ம 35வது இது 35 ஸ்டாரில் அடித்த ஒரு வெறித்தனமான கேம் பிளே அப்படின்னும் சொல்லலாம். முரட்டுத்தனம் வெரி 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 இங்கே பார்த்தா லபடே மாதிரி அடிக்க அந்த 3 செட்டு வெறித்தனம் அடிச்சானல். இது பார்த்தீங்கன்னா 4வது ரவுண்டு. இந்த ரவுண்டை விட்டோம் அப்படின்னா மொத்த இதையும் போயிடும். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் சேலஞ்ச் பண்ணுறோம், 50 ஸ்ட்ரைக் சேலஞ்ச். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் 20 ஸ்ட்ரைக் வச்சுருந்தோம். வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா 20 ஸ்ட்ரைக் வச்சுருக்கேன். நம்ம டைமண்ட் கிவ்அவே பண்ண போகிறோம். டைமண்ட் கிவ்அவே மறக்காமல் உங்கள் யூஐடியை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெடீம் கோடு ஏதாவது வீக்லி பார்த்தீங்கன்னா வரும். மறக்காமல் யூஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சர்வரில் ப்ளே பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்குள்ளே கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்று பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப்ஸ் தந்திருப்பேன். பாருங்க, மேலே ஏறின்னு ஒருத்தனை டவுன் பண்ணிட்டேன். வெறி கொண்ட வேங்கை சினங்கொண்ட சிங்கம். ஆஹா வெறித்தனண்டா, டபுள் கில்லு, வெறித்தனம் வெறித்தனம். இதில் ஹை ரீச் ஏறுனால வெறித்தனமாக நம்மளை அடிக்கலாம். பாருங்க, நம்ம நானே வெறியில இருந்தேன், என்னடா அது 3 மேட்ச் நம்மளை பொட்டி போட்டானு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதியாக சிம்பிளாக பார்த்தீங்கன்னா எமௌண்ட் போட்ட மாதிரி மூஞ்ச மூஞ்ச காட்டி கொண்டு இருந்தேன். இந்த இது பார்த்தீங்கன்னா கிளாக் டவரில் நம்ம MP5யும் பார்த்தீங்கன்னா மேக்கும் எடுத்திருந்தேன். XM8யும் MP40யும் XM8யும் இருக்குது. வேறு லெவல் காம்பினேஷன். அழுத்தி புடி ஓயாடி ஷோர்ட் ரேஞ்ச் ப்ளஸ் லாங் ரேஞ்சில் வெறித்தனமான ஸ்கின் என்று சொல்லலாம். MP14க்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் டேமேஜ் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா டெய்லி இருக்கிறதுலே வெறியான ஸ்கின் அப்படின்னு சொல்லலாம். டபுள் டேமேஜ் முரட்டுத்தனமாக அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் இந்த ஸ்கின் பார்த்தீங்கன்னா விளையாடி இருப்பீங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா தெரிவித்து கொள்ளப்படுகிறது. ஏற்றாப் எடுப்போம். நம்ம ஏற்றாப் எடுத்தா எப்படி ஏறி வந்தாங்க. ஒவ்வொரு காம்பை 3 செட் அடிச்சிட்டேன். ஆஹா, ஒரு கிலோ ஓசிக்கில் போயிட்டு இன்னும் ஒரே ஒரு தனிக்கும் இவனை பார்த்தீங்கன்னா எப்படி ஏறி நம்ம அடிச்சிடலாம். ஆஹா, க்ளோவால்லாம் போகிறீங்கன்னா நீங்கள் க்ளோவால் போட்டால் மட்டும் நாங்கள் ஏறி அடிக்க மாட்டோம். பாரு போடா பொட்டு நேய் யாரு கேடா படா படா ப்ரோ பிளேயர். ஐயோ லூட் எடுப்பேன்னு பார்த்தா நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா லூட்டுக்கு செத்த போன ஆரப்பையில இருக்கான் போல். பேதியில் போக எங்கள் அத்தா லபடே கபால் எல்லா லூட்டையும் அள்ளி எடுத்தேன். இன்னும் ஒரே ஒரு எனிமே இருக்கான். சோலோ பீஸ். யாருங்க அம்மாவை பார்க்க தேவடியா பிள்ளை யாருடியா போடா வழியே பாட்டு குதி. ஆ வா பாருங்களேன் இந்த பாட்டனை பாலா மாலை வாயில் வருது நல்லா. அவனை பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பொட்டி போட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு செட் இந்த ரவுண்ட் அடித்தோம்னா 3க்கு 1 ஈக்குவலாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜாதியாக இருக்குது. என்னடா இந்த ரவுண்ட் அடிச்சிருவோமா அடிக்க மாட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த லூட்டையும் மட்டும்தான் டீம்மேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான ரிக்வஸ்ட்லாம் அக்செப்ட் பண்ணி டீம்மேட்டுக்கு ஹெல்ப் பண்ண எனக்கு தேவையான லூட்டையும் பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டேன். தட்டுறோம் தூக்குறோம், தட்டுறோம் தூக்குறோம், போயா போடுறோம், தட்டுறோம் தூக்குறோம், போயா போடுறோம். இந்த கேப்பில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கிவ்அவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தட்டி தூக்கலாம். ரெடீம் கோடு டைமண்டு மந்த்லி வீக்லி எடுக்கலாம். நீங்கள் தான் புது புது ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக எடுக்கலாம். போடு அவசிக்கல் ஒன்று போட்டான்டா நான் அரப்பைய வீதியில் போக நம்மளையும் பார்த்தீங்கன்னா ஓசிக்கல் அடித்து தூக்குறான்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா 3 பேர் தான் ஈஸியாக இந்த 3 பேரை போட்டி போடலாம் பார்த்தா. அதுவும் இவனு பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் பிளேயர். போன சீசன் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் அடிக்கும் ஒரு ஹெட்டு, அடுத்த ஒன்று பார்த்து வெறித்தனமாக ஹெட் அடிச்சிருவேன். நம்மக்கிட்ட யாரை நாங்களாம் ப்ரோ பிளேயர், நாங்கள் கொத்தாலே பாட்டுகள். நாங்கள்லாம் நேற்று தான் பார்த்தீங்கன்னா free fire ஏற்றிருப்பேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா விடிய விடிய free fire ஏற்றி free fire free ஃபயர்ன்னு பார்த்தீங்கன்னா ரத்த நரம்பு சத கித்த அப்படின்னா பார்த்தீங்கன்னா CS CS free fire CS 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 free fire அப்படின்லாம் ஊர் நாகல்டா. 3க்கு 3 பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஆஃப்லைன் ப்ராங்க் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஆஃப்லைன் ப்ராங்க் ரிவெஞ்ச் வீடியோ. இந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் வீடியோ நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படி வெறித்தனமான ரிவெஞ்ச் வீடியோ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா M10 எடுப்பேன். M10 எடுத்தான் பார்த்தீங்கன்னா அடி பாட்டி நாங்கள்லாம் கன் ஸ்கின்னாக இல்லாமலே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக அடி பண்ணேன். கன் ஸ்கின் இருந்துச்சு கொத்தா எவனை நிற்கலாது. கன் ஸ்கின் இல்லாமலே முரட்டுத்தனம் பண்ணுவோம். நாங்கள்லாம் சம்பவம் பண்ணுறதுக்குண்டே பிறந்திருக்கோம். ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்துருக்கடா. ஸ்கின்னும் மயிரும் அத்தா வாடா வாடா வட்டியால் வந்து பாருங்க அம்மா கிடக்க வாடா வாடா நல்ல டேமேஜ் எப்படி வரத்தானே. இங்கே பாருங்க ஒரு பாட்டு ஏறுறான் நமக்கு வாஷியாக போய்த்து. ஓஹோ ஒரு குளோவால் போட்டாங்க அதில் போ அதை ஈர அழுத்துடம் பாருங்க மண்டையில் இங்கே வத்தா அப்படி வெளியே போடா. இன்னும் பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்கான், 2 பேர் தான். இன்னும் ஒரு டவுன் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கன்ஃபார்ம் பண்ணி தான் இருக்கான். போட்டு இருப்பான் அடிப்போம் பாருங்க. வெரி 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 அப்படின்னு பார்த்தா இந்த மேட்ச் வெறித்தனம் அவனுக்கு ரிவெஞ்ச் கொடுத்துருக்கு. பட் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணலாம் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட யூஐடியை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த சர்வர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணக்கூடிய இந்த மாதிரி கிவ்அவே வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது வெறித்தனமான ஒரு CS ranked match game day பாருங்கள். போயா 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 போயா. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் பண்ணி இவ்வளோ லேக் அடிச்சுட்டு அதான் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங்கை க்ளோஸ் பண்ணது அம்முக்கு டொமுக்கு அம்மாள் டுமால் அப்படின்னு அடித்தது. நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். சில கம்யூனிட்டி பயலுக்கு இருப்பானு, என்னடா இது நீ பேர் மெச்சு தான் ப்ளே பண்ணிட்டு போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்யூனிட்டி பயலுக்கு தான் இந்த ஹைலஞ்சு பாருங்கள். 4 பேரை பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணிட்டான்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மேட்சில் ஏஸ் அடிச்ச அனிமே நான் நமக்கு கில்லு தான் மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கில்லு முக்கியம் குமார், கில்லு முக்கியம் குமார்.
கில்லு முக்கியம் குமார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா 2 கில் அடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்களும் கில் அடிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக் வீடியோ பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக அப்லோட் பண்ணுவேன். அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக் வீடியோ நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கிவ்அவே வீடியோ இருக்குது. வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா டைமண்டுகளை அள்ளி தெறிக்க போகிறோம் நாங்கள். கிவ்வே இல்லை பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் இருக்குது. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய அடுத்து வரக்கூடிய லைவில் பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் லைவ் தான் இருக்க போகுது. டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி கிவ்அவே இருக்க போகுது. வீக்லி மந்த்லி முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா வீக்லி டெய்லி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி கிவ்அவே இருக்க போகுது. டோர்னமெண்ட்டு மறக்காமல் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி கொள்ளுங்கள் மக்களே. ஓகே கைஸ், மறக்காமல் சேனலுக்கு நிறைய நமக்கு புதுசாக வந்திருப்பீங்க. புதுசாக வந்திருக்க நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வரி என வரி பண்ணியிருக்கேன், பங்கம் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல பாருங்கள், அடிச்சோம் பாருங்கள், ஹெட்ஷாட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, எனிமே பார்த்தீங்கன்னா மண்டை கிண்டை பொறி கறி எல்லாம் கலங்கித்து எனிமையாக கத்தா டேய் லபுட்டு யாருக்குடா படா படா ப்ரோ பிளேயரை நாங்கள்லாம் இறங்குனா வந்து வச்சுக்க. ஒன்லி பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் தான் அடிப்போம். நீங்கள்லாம் பாட்டுடா. ஏற்றி free fire ஏற்றின பாட்டு ஏற்றி பார்த்தீங்கன்னா ஐடி வாங்கின பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கழிச்சு தராங்க போட்டு பயிலுங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்த கிவ்அவே வீடியோ பார்த்தீங்கன்னா டைமண்ட் கிவ்அவே வீடியோவை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி டைமண்ட் கேஸ் கிவ்அவே ஐடியை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. கிவ்அவே வரித்தனமாக பார்த்தீங்கன்னா டைமண்ட் கிவ்அவே பண்ண போகிறோம் நம்ம மந்த்லி வீக்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் அள்ளி தரிக்க போகிறோம். இனி வார ஃப்ரீ ரிவார்டும் பார்த்தீங்கன்னா இவெண்ட்டுகள், ஃப்ரீ ரிவார்டுகள், கன் ஸ்கின்னுகள், இவோ கன் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி போட போகிறோம். இது பாருங்க பார்த்தீங்கன்னா 9 கில்லு சிஎஸ் ரேங்கில் வரித்தனமாக ரிவெஞ்ச் எடுத்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்கிங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பாருங்க. Thanks for வாட்சிங். Love and peace. It's me.